சற்று முன் amitshah திடீர் கைது, அம்பேத்கர் பற்றி அவதூறு பேச்சு, சுற்றி வளைத்த மத்திய படைகள், பேரதிர்ச்சியில் modi. அதாவது கடந்த செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்றத்தில் அரசியல் சாசனம் மீதான விவாதத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்றத்தில் அரசியலமைப்பு சட்டம் மீதான விவாதத்தின் போது உள்துறை அமைச்சர் amitshah கூறிய கருத்திற்கு congress கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. குறிப்பாக amitshah தனது உரையின் போது டாக்டர் BR அம்பேத்கரின் மரபு குறித்து பேசினார். அப்போது இன்றைய சூழலில் அம்பேத்கரின் பெயரை பயன்படுத்துவது ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது என்று amitshah கூறினார். இது இப்போது ஃபேஷன் ஆகிவிட்டது. அம்பேத்கர், அம்பேத்கர், அம்பேத்கர் இந்த அளவுக்கு கடவுளின் பெயரை பயன்படுத்தினால் 7 பிறவிகளுக்கும் நாம் சொர்க்கத்தை அடையலாம் என்று amitshah தெரிவித்தார். amitshah பேசிய முழு உரையின் இந்த சிறிய பகுதி குறித்து பல சர்ச்சைகள் எழுந்து வருகின்றன. இதற்கு கடும் எதிர்ப்புகளும் கிளம்பி வருகிறது. அந்த வகையில் amitshahவின் இந்த கருத்திற்கு congress கட்சி தனது எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். மனுஸ்மிருதியை நம்புவோருக்கு அம்பேத்கருடன் நிச்சயம் பிரச்சனை இருக்கும் என்று சமூக ஊடகமான எக்ஸ் பக்கத்தில் ராகுல் காந்தி பதிவிட்டுள்ளார். புதன்கிழமை பிற்பகலில் பிரதமர் நரேந்திர modiயும் amitshahவின் பேச்சு குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் நீண்ட பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் அம்பேத்கரை அவமதித்த 2 அத்தியாயத்தை amitshah அம்பலப்படுத்தியுள்ளார். அம்பேத்கருக்கு எதிராக இழைக்கப்பட்ட பாவங்களின் நீண்ட பட்டியல் congressஇடம் உள்ளது. அதில் அவரை 2 முறை தேர்தலில் தோற்கடித்ததும் அடங்கும் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் amitshah பேசியதாவது, நாட்டின் முதல் அமைச்சரவையிலிருந்து அம்பேத்கர் ஏன் ராஜினாமா செய்தார் என்று குறிப்பிட்ட அவர், பட்டியலின சாதிகள் மற்றும் பழங்குடியினரை அரசு நடத்திய விதம் குறித்து அவர் பலமுறை அதிருப்தி தெரிவித்துள்ளார். மேலும் அரசின் வெளியுறவு கொள்கை மற்றும் 370வது பிரிவிலும் அம்பேத்கர் உடன்படவில்லை. அவருக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. எனவே அவர் அமைச்சரவையிலிருந்து விலகினார் என்றார் amitshah. அம்பேத்கரின் கொள்கைகளை எதிர்க்கும் அதே வேளையில் வாக்குகளுக்காக அம்பேத்கரின் பெயரை சொல்வது குறித்தும் amitshah கேள்வி எழுப்பினார். மேலும் amitshah தெரிவித்த இந்த கருத்துக்கு பிறகு அம்பேத்கரை amitshah அவமதித்ததாக congress தலைவர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் amitshah மீதும் பிரதமர் modi அவர்கள் மீதும் வழக்கும் தொடர்ந்து உள்ளார்கள். இதனால் எந்த நேரமும் amitshah கைது செய்யப்படலாம் என்ற பேரதிர்ச்சியில் பாஜகவினர் இருந்து வருகின்றனர்.